அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது யோனி பொருத்தம். திருமண பொருத்தத்தில் நான்காவதாக பார்க்கப்படுவது இந்த யோனி பொருத்தம் ஆகும். இதுவும் ஒரு மிகவும் முக்கியமான பொருத்தமாக கருதப்படுகிறது. ஆண் பெண் இருவருடைய உடல் மற்றும் மன ஒற்றுமையை கண்டறிய இந்த பொருத்தம் உதவுகிறது. இருவருடைய தாம்பத்திய வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்குமா, இறுதி வரை நீடித்து இருக்குமா என்று மனித யோனிகளின் தன்மைகளையும் மிருகங்களின் யோனிகளுடன் ஒப்பிட்டு ஜோதிட ஞானிகள் கூறியிருக்கிறார்கள். இப்படி இந்த யோனி பொருத்தத்தில் ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே யோனி அமைந்தால், அதாவது ஆண் ஆண் யோனியாகவும் பெண் பெண் யோனியாகவும் அமைந்தால் உத்தமமான பொருத்தமாகும். வேறு வேறு யோனியானால் மத்தியமம், பகை யோனிகளானால் பொருந்தக்கூடாது. அனைவருக்கும் நன்றி.